வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து திருநெல்வேலி மாநகராட்சி 52வது வார்டுக்கு இங்க வந்திருக்கிறோம். இந்த பகுதியில பாருங்க, மாநகராட்சி ஆயிட்டு, ஆனா 2010ல இந்த போஸ்ட்லாம் நட்டிட்டாங்க. இந்த மின் கம்பங்கள்லாம் 2010ல நட்டியாச்சு. ஆனா இன்னைக்கு வர இந்த பகுதியில தெரு விளக்குகள் அமைக்கப்படவே செய்யல. இதனால பாருங்க, இந்த பெண்கள்லாம் ரொம்ப சங்கடப்படுறாங்க, வர முடியாம தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில 15 ஆண்டுகள் ஆயிட்டு பாருங்க, 2010க்கு அதுக்கப்புறம் ரோடு கிடையாது. ரோடு இல்லாம மக்கள் வந்து ரொம்ப பரிதவிக்கிறாங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறணும் அப்படின்னா மாமன்ற உறுப்பினர்கள் மாமன்றத்துல குரல் கொடுக்கணும், மாநகராட்சியினுடைய மேயர் செவி சாய்க்கணும், மாநகராட்சி ஆணையாளர் இந்த பகுதியில் ஆய்வு செய்யணும். எதுக்கு சொன்னா எல்லாருமே வரி கட்டுறாங்க, வரி கட்டுறாங்க, மக்களுடைய அடிப்படை உரிமைகள் கேட்கப்படல, செய்யப்படலைன்னா மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு தகவலாகும். கண்டிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல கட்டிடங்களை கட்டியிருக்கிறாங்க. இந்த கட்டிடம் இந்த பகுதி அடிப்படை வசதிகளையும் செஞ்சு தருவாங்க நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறும்.